வணக்கம் நண்பர்களே. ஈரோடு இடைத்தேர்தல் போட்டி ஒன்றும் பலமாக இல்லை. ஆனால் திமுகவிற்கும் சீமானுடைய நாம் தமிழர் கட்சிக்கும் தான் நேரடியான மோதல். இதில் என்ன சுவாரஸ்யம் அப்படின்னா, மொழிப்போர், திராவிடம், பெரியார் வழி, பெரியாருடைய சிந்தனைகள், திராவிட சிந்தனைகள் என்று பல்வேறு வகையாக இவர்கள் தங்களை உருவகப்படுத்தி கொண்டவர்கள் ஒரு ஹிந்தியில் நோட்டீஸ், அந்த பிரசுரங்கள் அடித்து அல்லது போஸ்டர்கள் ஒட்டி தான் வாக்கு கேட்கும் நிலைமையில் இருக்கிறார்கள். வாக்கு கேட்பது ஒன்றும் தப்பில்லை. ஆனால் மொழி உணர்வு என்று தங்களை முன்னிறுத்தி கொண்டவர்கள், மொழி உணர்வில் நாங்கள் தான் மற்றவர்களை விட மிதமிஞ்சவர்கள் என்று சொன்னவர்கள், இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சொல்லப்போனால் ஹிந்தி தெரியாது போடா என்று ஒரு வாக்கியத்தை சொல்லிக்கொண்டு அதை ஒரு அடைமொழியாக்கி இது புரிந்தவர்கள், எந்த வெக்கமும் இல்லாமல் அதே ஹிந்தியில் பிரசுரங்கள் தயார் செய்து, போஸ்டர்கள் தயார் செய்து அதையும் இடைத்தேர்தலில் ஒட்டி வாக்குகளை கேட்கிறார்கள். இதை எதற்கு ஹிந்தியில் அடித்தது அவ்வளோ பெருசாக சொல்கிறேன்னா, இவர்கள் எந்த வாக்குறுதியும் நிறைவேற்ற இயலாதவர்கள் அல்லது நிறைவேற்ற முடியாதவர்கள். இவர்களுக்கு நிறைவேற்றும் எண்ணமும் இல்லை. மக்களை ஏமாற்றுவதில் திறந்த வல்லமை படைத்தவர்கள். முன்னால் ஐயா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களுடைய ஒரு பாடல் வரிதான் ஞாபகம் வருகிறது. என்ன? திருட்டு வழியில் வாழ்வு சேர்த்திடும் குருட்டு, திருட்டு வழியில் அது என்ன சரியாக கூட எனக்கு பேசிட்டு போன யாரும் மாட்டேன். அது ரெண்டாவது லைன் தான் நான் சொல்கிறேன். இது கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் குருட்டு உலகமடா. பாருங்க, அதான் அந்த பாட்டை நான் இந்த ஃப்ளோவில், சிந்தனையோட ஃப்ளோவில் தான் அந்த பாட்டு மறக்கிறேன். மற்றபடி சொல்ல தெரியாமல் இல்லை. திருட்டு, அதாவது கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா தம்பி, தெரிந்து நடந்து கொள்ளடா அப்படின்னு அந்த பாட்டு வரும். அப்போது இவங்க கொள்ளையடிக்கிறதுல என்னென்ன வல்லமையாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்குறாங்க. யார்? நடந்து கொண்டு இருக்கிற திமுக அரசு. இதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் கொள்ளையடிப்பது என்றால் பணத்தை கொள்ளையடிப்பது என்பது மட்டுமல்ல, ஒருவருடைய உணர்வுகளை, அவர்களுடைய நம்பிக்கையை கொள்ளையடிப்பது, அந்த வேலையை தான் செய்கிறார்கள். நீங்கள் ஹிந்தி இன்னைக்கு வரைக்கும் யாரும் நம்பலை, ஹிந்தி இவங்க வரவிடாமல் தடுத்துருவாங்க, அதனால் தமிழ் வளர்ந்து விடும் அப்படிலாம் யாரும் நம்பலை. இருந்தாலும் தாங்கள் அப்படி இருப்பவர்கள் போல் காட்டிக்கொண்டு தங்கள் அதாவது ஏமாற்றுவதில், மக்களை ஏமாற்றுவதில் தங்களுடைய மிகப்பெருந்த ஆகச்சிறந்த திறமையை காட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் இதை காணும் நண்பர்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். இது ஈரோடு இடைத்தேர்தலுக்கான செய்தி அல்ல. இது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இது 2024 நோக்கி, 26, சாரி, 2026 தேர்தலை நோக்கிய செய்தி இது. இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனில் பதிவு பண்ணால் தான் என்னோடய வீடியோக்கள் வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை சந்திப்பதற்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.